நேயர்களே, இன்றைய vastu பகுதியில் தெற்கு திசையில் ஒரு பெரிய தோட்டம் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வாசல் தெற்கு வாசலாக இருக்குது. நாம் அந்த பூமியே வாங்கலாமா? அதே போல் இன்னொரு கேள்வி, நாங்கள் வாங்குகிற வீடு வீடு வடக்கில் இருக்குது, தெற்கு காலியாக இருக்குது, அதில் கார்டன் இருக்குது, வாங்கலாமா? தெற்கு பூமியில் கார்டன் இருக்குது, சில இடத்துல விவசாயம் லேண்ட் இருக்குது, அதில் தண்ணீர் தொட்டி இருக்குது, அதில் வீடு வாங்கலாமா? நம்ம வீட்டுடைய பிரதான வாசல் தெற்கு வாசலாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த தோட்டம் நம்ம வீட்டுக்கு தெற்கு பாகத்தில் இருக்குது, வாங்கலாமா? பாருங்க, தெற்கு வாசல் வீடாக இருந்தால் அந்த வாசலிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து வெளியே வரும் பொழுது எதிர்க்க கார்டன் இருந்தால் அது நன்மை செய்யாது, தீமை செய்யும். என்ன செய்யும்? தீமை செய்யும். நம்ம ஒரு பெரிய பூமி வாங்கியிருக்கோம், ஒரு 200 அடி இருக்குது, நம்ம ஒரு 50 அடியில் வடக்கில் வீடை கட்டிடலாம், தெற்கில் நம்ம பயிர் பண்ணிக்கலாம், தோட்டம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வீடை கட்டிட்டீங்கன்னா அந்த வீட்டில் விபத்துகள் அதிகமாக இருக்கும். அதில் தண்ணீர் தொட்டியை கட்டி விட்டீங்கன்னா இன்னும் பெருசாக பிரச்சனை வந்து சேரும். தெற்கு திசை வீடுக்கு தென்மேற்கு திசையில் மேற்கு தெற்கும் சேரும் கார்னரில் பூமிக்கு அடியில் நீங்கள் கார்டன் வச்சிங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு கிட்னி ஆஃப் ஆகிடும், லிவர் பிரச்சனை வரும், உங்கள் மனைவிக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். தெற்கு திசை காலியாக இருந்தால் அதில் தோட்டம் கார்டன் இருந்தால் அந்த கார்டன் உங்கள் மனைவிக்கு மனநோய் கொடுக்கும், ஹிருதயத்தில் படபடப்பு அதிகமாக இருக்கும், வயிற்றில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இந்த வீட்டில் வாழ்கிற வாரிசுகள் சண்டை போட்டுக்குவாங்க, ப்ராப்பர்ட்டியுடைய சண்டை நடக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டில் ஒரு குடும்பத்தை அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களே சுட்டி விட்டார்கள். ஏனென்றால் அந்த வீட்டில் தெற்கு பாகத்தில் கார்டன் ரொம்ப பெருசாக இருக்குது.
அவங்களுடைய அரண்மனை வடக்கு திசையில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறது. எப்பொழுதுமே தெற்கில் கார்டன் இருக்கக்கூடாது. அந்த கார்டன் இருக்கும் பொழுது வடக்கு அப்பாயிடும், கார்டன் கீழாயிடும், கடன் அதிகமாக வந்துடும். வடக்கு ஹைட்டாக இருக்கும், வீடு கட்டுறோம் இல்லையா, அப்புறம் கார்டன்னா தோட்டம்னா கீழே இருக்கும். கீழே இருக்கும் பொழுது அதில் வந்து மழை காலத்தில் தண்ணி தங்கும். நம்மளும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவோம், இப்போது ஸ்ப்ரிங்க்லிங் போடுவீங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்னாகும்? கடன் வந்து சேரும், மனநோய் வந்து சேரும், விவாதங்கள் அதிகமாகும், சண்டைகள் அதிகமாகும், நோய். அந்த தண்ணி எப்பொழுதுமே தங்கியிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது நம்ம வீட்டுடைய பெண்களுக்கு, அம்மாவுக்கு, மனைவிக்கு, நம்ம தங்கச்சிகளுக்கு படபடப்பு அதிகமாக இருக்கிறதுக்கும் கேன்சர் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உருவாகும். இப்பொழுது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். வேர்ல்டு லிஸ்டட் கம்பெனியுடைய முதலாளி பம்பையில் இருக்கார். அந்த பெரிய மனிதன் வீட்டுக்கு நான் போகும்போது பிரீச் கேண்டி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னால் ஒரு பெரிய தோட்டம், கார்டன். அதில் வந்து ஊஞ்சல் கீஞ்சல் எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய கார்டன். வீடு வந்து வடக்கில் கட்டியிருக்காங்க. வீட்டுடைய பிரதான வாசல் என்ன? கிழக்கு வாசல். ஆனால் தோட்டம் வந்து தெற்கு திசையில் தோட்டம் இருக்குது. அந்த தென்மேற்கு திசையில் அந்த கார்டனை ஃபீட் பண்ணுறதுக்கு போரிங் போட்டிருக்காங்க. நான் சொன்னேன்ப்பா, இந்த வீட்டில் வரும்பொழுது உங்கள் மனைவி 1.5-2 வருஷத்தில் போயிடுவாங்களே. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த தோட்டம் இந்த பக்கம் இருந்து இதில் தண்ணி இருக்குப்பா, இந்த மாதிரி இருந்தால் உங்கள் மனைவி இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னேன். சார் 1.5 வருஷத்துலேயே போயிட்டாங்க. ஏதாவது ரத்தத்தில் பிரச்சனை வந்துதான்னு கேட்டேன். பிளட் கேன்சர் அப்படின்ட்டாங்க. ஸோ ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, தெற்கு காலியாக இருக்கக்கூடாது, தோட்டம் இருக்கக்கூடாது. அந்த தோட்டம் இருந்தால் இப்பொழுது எப்படி சரி செய்கிறது, எப்படி சரி செய்வது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வழியை விட வேண்டும். கார்டனை நம்ம வீட்டிலேருந்து பிரிச்சிடணும். நம்ம வீட்டுக்கு ஒரு வழி, தனி வழி, பவுண்ட்ரி வால், கார்டனுக்கு ஒரு பவுண்ட்ரி வாலை கொடுத்துட்டு வாழ வேண்டும். கார்டனுக்கு பவுண்ட்ரி வால் ஒன்று, நம்ம வீட்டுக்கு ஒரு பவுண்ட்ரி வால், அதுக்குள்ளே வீடு இருக்கணும். இந்த மாதிரி பண்ணால் அந்த தோட்டத்துடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை தாக்காது, நம்ம வீட்டில் யாருக்கும் பிரச்சனை வராது.
சார் எப்படி சார் இது? ஆமாம், கொஞ்சம் செலவு பண்ணுங்க, நம்ம சுகமாக வாழணும் இல்லையா? ஆமாம். இப்பொழுது நம்ம ஒரு வீட்டில் இருக்கோங்க, சின்ன சின்ன வீடாக இருக்குது, கிராமத்தில் வாழ்கிறோம், குடிசையில் வாழ்கிறோம். நம்ம வீட்டு எதிர்க்க தோட்டம் இருக்குது, என்ன சார் செய்கிறது, அது எப்படி சார் பிரிக்க? ஒரு ரோடு இருக்குல்லப்பா, 8 அடி ரோடு இருக்குல்ல, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த குடிசையில் வாழ்கிறவங்க, ஒரு ரூமில் வாழ்கிறவங்க, 2 ரூமில் வாழ்கிறவங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிவப்பு கலர் டேப்பு இல்லைன்னா சிவப்பு வண்ணம் நம்ம வீட்டு பிரதான வாசலுக்கு அடிச்சிடுங்க. புரிஞ்சுதா? வாசலுக்கு, பிரதான நுழை வாசலுக்கு சிவப்பு கலர் பெயிண்டை பூசிடுங்க. தைரியமாக வாழுங்க, ஒன்றாவது. சின்ன சின்னதாக இருக்கிற வீட்டுக்கு. ஏன்னா நீங்கள் அந்த பெயிண்ட் அடிக்கும் பொழுது அங்கேருந்து நல்ல இடத்துக்கு போகணும், அந்த வாய்ப்பு உருவாகும். நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வாசலில் பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த வாசல் தெற்கு வீடாக இருந்தால் அந்த வாசலுக்கு பெயிண்ட் போட்டுடுங்க, பர்மனெண்ட்டாக சிவப்பு கலர் பெயிண்ட். அந்த நெகட்டிவ் நமக்கு தாக்காது, சந்தோஷமாக இருப்போம். அதனால் பாருங்கள், இதே பெரிய வீடு இருக்குது, கார்டன் இருக்குன்னா அதுக்கு வேறு வழி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வாழுங்க. தெற்கு வீடு வாங்கும் பொழுது வீட்டுக்கு எதிர்க்க கார்டன் இருக்கக்கூடாது, இருந்தால் பிரச்சனை கொடுக்கும். அதனால் ரொம்ப உஷாராக பூமியை வீடையும் வாங்க வேண்டும். எல்லோரும் சுகமாக இருப்பதுக்கு தெற்கு வாசல் வீடு இருந்து கார்டன் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு சிவப்பு வண்ணத்தை பூசி விடுங்கள். அது அதை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.